இப்போ வந்து விசாரணை முடிஞ்சிருச்சு. இனிமே வந்து தீர்ப்பு வந்து தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருக்காங்க. தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருக்காங்க அப்படின்னா அது எப்போ வரும்னு நம்ம சொல்ல முடியாது. நாளைக்கே கூட இருக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓடிடியில் வந்து அமேசானில் வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 115 கோடி என்னமோ பெரிய விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. அது வந்து ஸ்க்ரீனிங் வந்து 90 நாளில் இருக்குன்னும் போது அப்படி அந்த குறிப்பிட்ட தேதியில படத்தை ரிலீஸ் பண்ணாதான் அந்த குறிப்பிட்ட தேதியில அமேசானுக்கு ஸ்க்ரீனிங்க்கு படத்தை கொடுக்க முடியும். அப்படி கொடுக்கல அப்படின்னா அமேசான் வந்து
அரசியல் அழுத்தங்களும் ஒரு காரணம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது சார்.
இந்த jananayagan படத்துல வந்து விஜய் வந்து அவருடைய அரசியலை வந்து பேசியிருக்காருன்னு சொல்றாங்க. யாரும் இன்னும் படம் பார்க்கல, இருந்தாலும் விஜய் வந்து அவருடைய அரசியலை பேசியிருக்காருன்னு சொல்றாங்க. மதத்தை புண்படுத்துறமான காட்சிகள் இருக்குன்னு சொல்றாங்க. ராணுவத்தினுடைய சிம்பிள்களை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு வந்து ஹோம் செக்ரட்டரிட்ட வந்து முறையான அனுமதி வாங்கியிருக்கணும், அது வாங்கலைன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அரசியல் நெருக்கடி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து எல்லா பக்கமும் எழதான் செய்து அதுல மறுக்க முடியாது.
கடைசி திரைப்படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதானே தெரியல அப்படின்னும் போது அவர் எந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருப்பார் சார்?
விஜய் வந்து இது கடைசி படம்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, அரசியலுக்கு வந்துட்டாருன்னும் போது இந்த எதிர்ப்புகள்லாம் வரும் விஜய்க்கும் தெரியும். ஆனா இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு, மிகப்பெரிய ஒரு நெருக்கடி, அதாவது படத்தையே வெளியிட விடாம சர்டிபிகேட் இல்லாம ஒரு நெருக்கடி வரும்னு அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த நெருக்கடிகள் விஜய் வந்து ஆல்ரெடி நீங்க சொன்ன மாதிரி தலைவா படத்துல, இன்னும் பல மெர்சல் படத்துல, அதே மாதிரி சர்க்கார் படத்துல, இப்படி பல படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்து நெருக்கடிகள் இருந்திருக்குது. அதனால விஜய்க்கு இதெல்லாம் தெரியும், இதெல்லாம் புதுசு கிடையாது. இதெல்லாம் எதிர்கொண்டு ஜெயிச்சு தான் அந்த அரசியல்ல வெற்றி அடைய முடியும். அதுதான் உண்மை, அது நடந்துட்டு இருக்கு. இப்ப தேர்தல் பாத்தீங்கன்னா பிப்ரவரி எண்ட்லயோ இல்ல மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்லயோ தேர்தல் அறிவிப்பு தமிழ்நாட்டுல வந்துடும். தேர்தல் அறிவிப்பு தமிழ்நாட்டுல வந்துருச்சுன்னா இந்த jananayagan படத்தை வந்து விஜய் வந்து ரிலீஸ் பண்ண முடியாது. தேர்தலுக்கு அப்புறம் தான் படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்னு ஒரு சூழ்நிலை உருவானா அதை ஒன்றும் பண்ண முடியாது. தேர்தலுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் பண்ண முடியும்.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நவீன். இன்று நம்முடைய ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் திரு balaji prabhu சார் தான் இணைஞ்சிருக்கேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
jananayagan வழக்கு தொடர்பாக காலையில இருந்து ஒரு பரபரப்பான விஷயங்கள்லாம் சோஷியல் மீடியாலும் சரி மீடியாக்களும் சரி போட்டுட்டு இருந்தாங்க சார். ஆனால் வந்து தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் இப்போ வந்திருக்கு சார். படம் வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை இப்போ ரெண்டு சைடு வாதங்களையும் கேட்டாங்க. இப்போ வந்து படக்குழுவினர் வந்து அவங்களோட வாதங்களையும் சொல்லிட்டாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா censor board சார்பாக ஆஜரான அரசு வழக்கறிஞர் அவர் வந்து censor board சார்பாக உள்ள வாதங்களையும் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டையுமே நீதிபதிகள் வந்து கேட்டு முழுசாக கேட்டுட்டாங்க. இப்போ வந்து விசாரணை முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து தீர்ப்பு வந்து தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருக்காங்க. தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருக்காங்க அப்படின்னா அது எப்போ வரும்னு நம்ம சொல்ல முடியாது. நாளைக்கே கூட இருக்கலாம், இல்லை நாளான்னைக்கா இருக்கலாம், இல்லை ஒரு வாரம் 10 நாள்ல இருக்கலாம், ஒரு மாசமா இருக்கலாம். அது என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ சொல்ல முடியாது. தீர்ப்பு அப்படின்னும் போது இன்டெஃபினட்டாக வந்து இப்போ டேட் இல்லாமல் தீர்ப்பை தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில என்ன நடக்கும் அப்படின்னா, தீர்ப்பு ஒருவேளை வந்து படக்குழுவினருக்கு சாதகமாக வந்தால் censor board வந்து பார்த்தீங்கன்னா அப்பீலுக்கு போகலாம், சுப்ரீம் கோர்ட் அப்பீலுக்கு போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டுக்கு சாதகமாக வந்தால் படக்குழுவினர் வந்து அப்பீலுக்கு போகலாம். இது ரெண்டும் நடக்கும். ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து இது censor board வந்து முதல் தணிக்கை, அதாவது மண்டல தணிக்கை குழு வந்து பார்த்துட்டு 14 கட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த 14 கட்ஸையுமே வந்து படக்குழுவினர் வந்து நீக்கி கொடுத்துட்டாங்க. ரீகண்டென்ட், புது கண்டென்ட்டை கொடுத்துட்டாங்க. சில இடங்கள்ல மியூட் பண்ணியிருக்காங்க, அதையுமே செஞ்சு கொடுத்துட்டாங்க. செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் யூஏ சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அது வந்து மறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் படக்குழுவினருடைய வாதமாக இருக்குது. அதாவது ஒரு எங்களுக்கு வந்து யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்கறதா சொன்னதுக்கப்புறம் வந்து இதை வந்து மாற்றிட்டாங்க, இது வந்து மறு தணிக்கைக்கு போகுது, ரிவைசிங் கமிட்டிக்கு போகுதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்ய, அதாவது சொன்னதுக்கப்புறம் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது அப்படின்னு அவங்க வாதத்தை அவங்க சொன்னாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓடிடியில் வந்து அமேசானில் வந்து இது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 115 கோடி என்னமோ பெரிய விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. அது வந்து ஸ்க்ரீனிங் வந்து 90 நாளில் இருக்குன்னும் போது அப்படி அந்த குறிப்பிட்ட தேதியில் படத்தை ரிலீஸ் பண்ணாதான் அந்த குறிப்பிட்ட தேதியில் அமேசானுக்கு ஸ்க்ரீனிங்க்கு படத்தை கொடுக்க முடியும். அப்படி கொடுக்கல அப்படின்னா அமேசான் வந்து எங்களுக்கு பெரிய பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமேசான் வந்து எப்போ படத்தை ரிலீஸ் பண்ண போறீங்க அப்படின்னு ஒரு பெரிய நெருக்கடி எங்களுக்கு கொடுக்குறதா வந்து படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க கார்ப்பரேட் நிறுவனம், அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவங்க பணம் கொடுத்துருக்காங்க, அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து சொன்ன டேட்டுக்கு கண்டென்ட் கொடுக்கணும், மற்றதெல்லாம் அவங்க பார்க்கவே மாட்டாங்க. அப்படின்னும் போது அவங்க ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. மொத்தத்தில் வந்து தயாரிப்பாளருக்கு வந்து பெரிய மன உளைச்சலாக இருக்கு. எப்படியாவது வந்து இதை வந்து சரி பண்ணணும், censor சர்டிஃபிகேட் எங்களுக்கு வழங்குறதுக்கு உத்தரவிடுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. கோர்ட்ல அந்த censor board சார்பாக ஆஜரான அரசு வழக்கறிஞர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த தணிக்கை குழு வந்து பார்த்தாங்க, censor சர்டிஃபிகேட் கொடுக்குறோன்னு சொன்னது உண்மைதான், 14 கட்ஸ் கொடுத்தது உண்மைதான், மியூட் பண்ணது உண்மைதான், அதை ரிவைஸ் பண்ணி அவங்க கொடுத்துட்டாங்க. அந்த 14 கட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மத உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரி காட்சிகள் இருக்குது அப்படின்றதுனால தான் நாங்கள் கட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படின்னா படக்குழுவினருமே ஒத்துக்கிறாங்க, 14 கட்ஸ் வந்து கொடுத்தது மத உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க, நாங்கள் நீக்கிட்டோம். நீக்கினதுக்கப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க படக்குழுவினர். ஆனால் censor board சார்பாக அவங்க வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீக்கினதுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மெம்பர் வந்து புகார் கொடுத்துருக்கிறாரு. அந்த மெம்பர் கொடுத்த புகார் வந்து ரீஜனல் censor ஆஃபீஸர், அதாவது டெல்லியில் இருப்பார் எல்லாத்துக்கும் தலைமையா, அவர் வந்து இந்த இதை வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கலான்னு சொல்லிட்டாங்க. அதாவது வந்து இது மத உணர்வுகளை புண்படுத்துற மாதிரி ஒரு காட்சிகள் இருக்குன்னு சொல்லும்போது அது இப்போ ஒரு இன்னொரு குழு பார்ப்பாங்க, கிட்டத்தட்ட 9 பேர் அந்த படத்தை மறுக்குழு பார்ப்பாங்க. பார்த்து அவங்க யாருக்குமே அப்ஜெக்ஷன் இல்லை, அவங்களுக்கு யாருக்குமே சர்டிஃபிகேட் கொடுக்கறது இல்லை, எல்லாருக்குமே ஓகே அப்படின்னா சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவங்க வந்து அதுக்குள்ள அந்த மறு தணிக்கைக்கு போகுது, ரிவைசிங் கமிட்டிக்கு போகுதுங்கிறது 5ஆம் தேதி தான் இவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இவங்க தேதி வந்து 9ஆம் தேதி வந்து ரிலீஸ் தேதி வச்சுட்டாங்க ஆல்ரெடி, ஜனவரி 9. ஸோ ரிலீஸ் தேதி எங்களுக்கு நெருக்கமாக இருக்குது, எங்களுக்கு வந்து மறு தணிக்கை பார்க்காம சென்சார் கொடுக்க சர்டிஃபிகேட் கொடுங்கன்றது தான் இவங்களுடைய வாதமாக இருக்குது. censor board என்ன சொல்கிறாங்கன்னா, ரிவைசிங் கமிட்டி பார்த்துட்டு அந்த தலைமை அதிகாரி தான் இது censor சர்டிஃபிகேட் கொடுக்கறதா வேணாமாங்கிற முடிவு எடுக்க முடியும். அதாவது மண்டல அதாவது இங்கே நம்ம மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அது குழு பார்த்ததுக்கு அப்புறம் கூட அதில் ஏதாவது அதாவது அதில் பார்த்த ஒரு உறுப்பினர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தா அது வந்து மறுபடியும் மறுதணிக்கை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு வாதங்களையும் வந்து நீதிபதி கேட்டுட்டு படக்குழுவினரிடம் என்ன சொல்லியிருக்காருன்னா, 9ஆம் தேதி நீங்கள் வந்து எப்படி வந்து ரிலீஸ் தேதி வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணீங்க, நீங்கள் சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு தானே ரிலீஸ் தேதியை வந்து நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். இப்போ 500 கோடி ரூபா நாங்கள் பணம் போட்டிருக்கோம், அமேசான் பிரைமுக்கு நாங்கள் ஓடிடி கொடுத்துருக்கோம், எல்லாரும் நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கோர்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து சென்சார் சர்டிஃபிகேட்டை வழங்குறதுக்கு நீங்கள் நெருக்கடி கொடுக்குறீங்க, அது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாதம் ரெண்டு பக்கமும் முடிஞ்சு தீர்ப்பு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்குன்னா அது எப்போ வேணாலும் வரலாம், நாளைக்கு கூட வரலாம், இல்லை 10 நாள் ஆகலாம், இல்லை ஒரு மாதம் கூட ஆகலாம். அது நம்ம இப்போ எதுவுமே சொல்ல முடியாது.
தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க சார். இப்போ ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து இதை சீக்கிரமா எங்களுக்கு வழங்குங்க தீர்ப்பு அப்படின்னு ஏதாவது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? அந்த மாதிரி விதிமுறைகள் ஏதாவது கோர்ட்டில் இருக்கா சார்?
இல்லை, கோர்ட்டை நீங்கள் எப்போவுமே வந்து நிர்பந்திக்கவே முடியாது. கோர்ட்டு அப்படின்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா அது என்னன்னா ரெண்டு தரப்பினருடைய வாதங்களையும் கேட்டு தான் வந்து தீர்ப்பு வந்து வழங்கப்படும். ஒரு தரப்பினருடைய வாதங்களை மட்டும் கேட்டு இன்னொரு தரப்பினருடைய வாதங்களை கேட்காம தீர்ப்பு வழங்கினா ஒருத்தருக்கு வந்து நியாயம் வழங்கப்படாத மாதிரி இருக்கும். அதனால வந்து கோர்ட் வந்து இன்னைக்கு ரெண்டு தரப்பினருடைய வாதங்களையும் கேட்டிருக்காங்க. தீர்ப்பு என்பதை வந்து தள்ளி வச்சிருக்காங்க. இன்னைக்கே தீர்ப்பு வரும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு, படக்குழுவினருக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எப்படியாவது வந்து தீர்ப்பு வந்துடும், கூடிய சீக்கிரம் அந்த படம் ரிலீஸ் ஆயிரும்னு ஒரு எதிர்பார்ப்புல அவங்களும் இருந்தாங்க. ஆனா அது இன்னைக்கு நடக்கல. தீர்ப்பை தள்ளி வச்சிருக்காங்கன்னும் போது தயாரிப்பு நிறுவனம் கோர்ட்டை வந்து எந்த காலத்திலையும் நிர்பந்திக்க முடியாது. அதாவது இந்த தேதியில நீங்க தீர்ப்பை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியோ, இந்த தேதியில எங்களுக்கு சென்சார் சர்டிஃபிகேட்டை கொடுங்க அப்படிங்கிற மாதிரியோ, இந்த சென்சார் சர்டிஃபிகேட் யூஓ யூஏஓ ஏதோ ஒன்று அதை நீங்க கொடுங்க அப்படின்னு கோர்ட்டை வந்து இவங்க நிர்பந்திக்கவே முடியாது. கோர்ட்டை யாருமே நிர்பந்திக்க முடியாது. கோர்ட் அது அதனுடைய செயல்பாடுகள், அது நீதிபதிகள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் செய்வாங்க. அந்த அந்த தீர்ப்புங்கிறது இப்போ ஒத்தி வச்சிருக்காங்க. அந்த தீர்ப்பு எப்போ வரும்னு நம்ம சொல்ல முடியாது. மறுபடியும் மறுபடியும் பேசினா கூட தீர்ப்பு எப்போ வருங்கிறத நம்ம சொல்லவே முடியாது. அது நாளைக்கே கூட அந்த தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா எப்பன்னு தெரியாத சூழ்நிலை இன்னைக்கு உருவாயிருக்கு.
ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து இந்த கேஸை வித்ட்ரா பண்ணிட்டு நாங்கள் ரிவைசிங் கமிட்டிக்கு போகிறோம், நீங்கள் கட் சொல்கிறதுலாம் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஸோ அதாவது வந்து இது எப்படின்னா, இந்த மறு தணிக்கைக்கு அனுப்புகிறோம்னு சொன்னதுக்கப்புறம் மறு தணிக்கைக்கு போயிட்டு வரட்டும்னு விட்டுருந்தாங்கன்னா censor board ஆஃபீஸர்ஸ்டே பேசி இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டு மறு தணிக்கைக்கு போனால் எத்தனை நாளில் வந்து பண்ணி கொடுப்பீங்கிறத கேட்டால் சொல்லுவாங்க, சொல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கேட்டு தெரிஞ்சு மறு தணிக்கைக்கு அனுப்பிச்சு போயிருந்தா கூட இந்நேரம் வந்து எனக்கு தெரிஞ்சு சர்டிஃபிகேட் வர்றதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். இப்போ மறு தணிக்கைக்கு அனுப்புறாங்கன்னும் போது மறு தணிக்கை பண்ணாமல் எங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும், நாங்கள் வந்து ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் தேதி வச்சுட்டோம் அப்படின்னு ஒரு நெருக்கடியில் அவங்க அந்த ஒரு கிரவுண்ட்ஸ்ல தான் வந்து கோர்ட்டுக்கே போறாங்க. அங்க நம்ம சென்னை நீதிமன்றத்தில் ஆஷா தனி நீதிபதி ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. விசாரிச்சுட்டு அவங்க யூஏ சர்டிபிகேட் கொடுங்கன்னு உத்தரவிடுறாங்க. அதை வந்து எதிர்த்து மேல்முறையீடு வந்து பெஞ்சுக்கு வந்து censor board வந்து போறாங்க. பெஞ்சில் வந்து தீர்ப்பு வழங்கப்படாம பெஞ்சில் வந்து இந்த வழக்கு விசாரணையில இருக்கிற சூழ்நிலையிலேயே இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. அதாவது வந்து எங்களுக்கு சீக்கிரமா அந்த வழக்கை முடிக்கணும், எங்களுக்கு வந்து இந்த சர்டிபிகேட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல நம்பராகி இந்த கேஸ் வரதுக்கு முன்னாடியே censor board என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து ஒரு கேவியட் போடுறாங்க. கேவியட்டோட நோக்கம் என்ன அப்படின்னா, எங்களையும் ஒரு மனுதாரரா சேர்க்காம இந்த வழக்குல நீங்க தன்னிச்சையா தீர்ப்பு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் கேவியட் போட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் மனுதாரர்கள் வந்து அங்க போய் சுப்ரீம் கோர்ட்ல நிற்கும் போது சுப்ரீம் கோர்ட் என்ன பண்றாங்கன்னா, இந்த வழக்கு அங்கதான் வந்து நிலுவையில தானே இருக்கு, அங்க நீங்க போய் இந்த வழக்கை நடத்திக்குங்க, இங்க இந்த வழக்கு நடத்தல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மறுபடியும் வந்து சென்னை கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீதிபதிகள் ரெண்டு நீதிபதிகளுடைய தலைமையில நடந்த அந்த வழக்கு விசாரணை முடிஞ்சிருக்கு. அந்த தீர்ப்பு எப்போ வரும்னு தெரியாது. ஆனா இப்போ வந்து நம்ம வழக்கை வந்து நான் விட்ரா பண்ணிக்கிறோம், மறு தணிக்கைக்கு நாங்க நீங்க பார்த்துட்டு நீங்க சர்டிபிகேட் கொடுங்கன்னு சொன்னா அது சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து தீர்ப்பு இப்ப கோர்ட்டு அப்படின்னும் போது censor board வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து எதிர்த்து வந்து அவங்க வந்து இவங்களோட போட்டி போட்டு தான் இருக்காங்க. இவங்க ஒரு கோர்ட்டுக்கு போனா அவங்க மறுபடியும் அங்கேயும் வந்து இப்போ வந்து அப்பீல் போறாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில அதான் என்ன நடக்கலாம் அப்படின்னா, நாளைக்கு தீர்ப்பு வந்தா கூட அது சென்சார் போர்டுக்கு சாதகமா இல்லை அப்படின்னா நிச்சயமா அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா மறுபடியும் என்ன ஆகும்னா அங்க மறுபடியும் வழக்கு நடக்கும், அங்க எப்ப தீர்ப்பு வரும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ இது வந்து நீண்டுகிட்டே போகுது, புலிவால பிடிச்ச கதையை அது வந்து நீண்டுகிட்டே போகுது. ஸோ இதை தவிர்க்கணும் அப்படின்னா இப்ப கூட வந்து இந்த வழக்கை நாங்கள் முழுசாவே வித்ட்ரா பண்ணிக்கிறோம், censor board வந்து மறு தணிக்கைக்கு பார்த்துட்டு சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு சொன்னா ஒருவேளை இது ஈஸியா சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இது ஒரு ஈகோ பிரச்சனைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது வந்து censor board அப்படின்னும் போது இன்னைக்கு நம்ம இந்திய சட்டப்படி பார்த்தீங்கன்னா அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்காம நம்ம படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. அவங்க வந்து கொடுக்க முடியாது, மறு தணிக்கை பண்ணி தான் கொடுக்க முடியும்னு சொல்லும் போது எங்களுக்கு மறு தணிக்கை பண்ணாம நீங்க சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு கேட்டு கோர்ட்டுக்கு போனது ஒரு ஈகோ பிரச்சனையா மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த வழக்கு இப்படி தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஸோ இப்போ கூட வந்து நீதிமன்றத்துல இந்த வழக்கை விட்ரா வாங்கிட்டு மறு தணிக்கைக்கு அனுப்பிச்சா இன்னும் கூட சீக்கிரம் முடிகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
அரசியல் அழுத்தங்களும் ஒரு காரணம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது சார். அது எந்த அளவுக்கு உண்மை சார் அது?
இல்ல, அரசியல் அழுத்தம் இல்லாம இருக்காது. இப்ப விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டாருன்னும் போது ஒரு அரசியல் அழுத்தம் நிச்சயமா இருக்கத்தான் செய்யும். இன்னும் ஒரு படி சொல்லணும் அப்படின்னா, இந்த jananayagan படத்துல வந்து விஜய் வந்து அவருடைய அரசியலை வந்து பேசியிருக்காருன்னு சொல்றாங்க. யாரும் இன்னும் படம் பார்க்கல, பட் இருந்தாலும் விஜய் வந்து அவருடைய அரசியலை பேசியிருக்காருன்னு சொல்றாங்க. அந்த அந்த அரசியல் என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத சென்சார் ஆபீசர்ஸ் வந்து ஆல்ரெடி முதல் தணிக்கையில பார்த்துட்டாங்க. அதுல சில கருத்துக்கள் அவங்களுக்கு முரண்பாடா இருக்கு. அதாவது வந்து மதத்தை புண்படுத்துறமான காட்சிகள் இருக்குன்னு சொல்றாங்க. ராணுவத்தினுடைய சிம்பிள்களை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு வந்து ஹோம் செக்ரட்டரிட்ட வந்து முறையான அனுமதி வாங்கியிருக்கணும், அது வாங்கலைன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இதுக்கு அரசியல் நெருக்கடி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து எல்லா பக்கமும் எழதான் செய்து அதுல மறுக்க முடியாது. பட் இருந்தாலும் இது எப்படின்னா, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இதுல அரசியல் காரணம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதை விட இந்த வழக்கு ஒரு தயாரிப்பு நிறுவனத்துக்கும் சென்சார் போர்டுக்கும் நடக்கிற ஒரு வழக்கா மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும்.
சார், இப்போ விஜய் சார் எந்த ஒரு மைண்ட் செட்ல இருப்பார் சார்? ஏன்னா அவர் பார்க்காத பிரச்சனைகள் கிடையாது. தலைவால இருந்து, கத்தியில இருந்து, மெர்சல்ல இருந்து பல படங்கள் வந்து இந்த பிரச்சனைகளை கடந்தான் வந்து இருக்கு. ஆனா இந்த ஒரு மைண்ட் செட் அவருக்கு எப்படி சார் இருக்கும்? நம்மளுடைய கடைசி திரைப்படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதானே தெரியல அப்படின்னும் போது அவர் எந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருப்பார் சார்?
விஜயே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கே தெரியும் இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் வந்து இந்த படம் ரிலீஸ் போது வரும்னு தெரியும். விஜய் வந்து இது கடைசி படம்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, அரசியலுக்கு வந்துட்டாருன்னும் போது இந்த எதிர்ப்புகள்லாம் வரும்னு விஜய்க்கும் தெரியும். விஜய் வந்து அந்த ஆடியோ மேடையில் சொன்னார் பாருங்க, அந்த தயாரிப்பாளரை பார்த்து சொல்றாரு, அதாவது வந்து ஏகப்பட்ட சிக்கல்கள் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, உங்களுக்கு தயாரிக்க விருப்பமா நான் நடிச்சு தரேன்னு சொன்னதுக்கு நீங்க நடிங்க நாங்க தயாரிக்கிறோம் அவங்க சொன்னதுனாலதான் நான் நடிச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு பார்த்தீங்களா. அப்படின்னா விஜய்க்கே எல்லாமே தெரியும். விஜய்க்கு தெரியாமலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நிச்சயமா விஜய்க்கு தெரியும், அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு தெரியும், அந்த படக்குழுவினருக்கு தெரியும், இதுக்கு இதுல ஏதாவது ஒரு எதிர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. ஆனா இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு, மிகப்பெரிய ஒரு நெருக்கடி, அதாவது படத்தையே வெளியிட விடாம சர்டிபிகேட் இல்லாம ஒரு நெருக்கடி வரும்னு அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த நெருக்கடிகள் விஜய் வந்து ஆல்ரெடி நீங்க சொன்ன மாதிரி தலைவா படத்துல, இன்னும் பல மெர்சல் படத்துல, அதே மாதிரி சர்க்கார் படத்துல, இப்படி பல படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்து நெருக்கடிகள் இருந்திருக்குது. அதனால விஜய்க்கு இதெல்லாம் தெரியும், இதெல்லாம் புதுசு கிடையாது, இதெல்லாம் எதிர்கொண்டு ஜெயிச்சு தான் அந்த அரசியல்ல வெற்றி அடைய முடியும். அதுதான் உண்மை, அது நடந்துட்டு இருக்கு.
ரசிகர்கள் ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவில எந்த ஒரு நடிகருக்கும் கொடுக்கப்படாத அழுத்தம் வந்து திரு விஜய் அவர்களுக்கு கொடுக்கப்படுது. அவர் ஒவ்வொரு படங்களுக்கும் வந்து பிரச்சனை வருது அப்படின்னும் போது, இப்போ ஒரு படத்துக்கு பிரச்சனை வந்தா ஓகே, ஒவ்வொரு படத்துக்கும் பிரச்சனை அப்படின்னும் போது அது காரணம் வந்து கதையோ மற்ற விஷயங்களோ கிடையாது, விஜய் தான் அது காரணம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இது விஜய் படம் அதனால வந்து பிரச்சனை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க சார். அது எந்த அளவுக்கு உண்மை சார் இது?
இல்ல, விஜய் படம் பிரச்சனை வருது அப்படின்னா நீங்க தலைவான்னு ஒரு படம் வந்துச்சு, அதுல டைம் டு லீடுன்னு ஒரு கேப்ஷன் போட்டாரு. அன்னைக்கு வந்து சென்சார் சர்டிபிகேட்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனா இங்க வந்து இப்ப சில எதிர்ப்புகள் இருந்துச்சு. அந்த நேரத்தில் அந்த படத்தை டைம் டு லீடுன்னு போட்டதுனால பாத்தீங்கன்னா அதை வெளியிடறதுக்கு தடைகள் இருந்துச்சு. தமிழ்நாட்டில் வெளியிட முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருந்துச்சு. அந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கொடநாட்டில் போய் ஜெயலலிதா அம்மையாரை வந்து பார்க்க போனது, அங்க அவங்க பார்க்க மறுத்தது, அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே மன்னிப்பு வீடியோ போட்டது, அதாவது வந்து தயாரிப்பாளர்லேருந்து எல்லாருமே வந்து ஒரு மன்னிப்பு வீடியோ போட்டு அதுக்கப்புறம் அவங்க மனம் இறங்கி பார்த்தீங்கன்னா 4-5 நாள் கழிச்சு அந்த படத்தை வெளியிட்டுக்கலாம்னு அனுமதி கொடுத்தாங்க. அந்த 4-5 நாளுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் படம் ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ அங்கே தமிழ்நாட்டில் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அது ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு படமாக போயிருச்சு. இந்த மாதிரி பல படங்களுக்கு வந்து விஜய் படங்களுக்கு வந்து தடங்கள் இருந்துகிட்டே இருந்திருக்கு. சில நேரங்கள்ல இதெல்லாம் அப்படிதான் நடக்கும். அதாவது இது இப்பதான் விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, இதுக்கு முன்னாடி அரசியலுக்கு வராத காலகட்டங்கள்லேயே நிறைய நெருக்கடிகள்லாம் இருந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு நெருக்கடி அப்படின்னும் போது அது வரதான் செய்யும். அப்படிப்பட்ட நெருக்கடி அன்னைக்கு எம்ஜிஆருக்கெல்லாம் கூட இருந்திருக்கு. உலகம் சுற்று வாலிபன் அவருடைய கடைசி படம் ரிலீஸ் பண்ணும்போது ஏகப்பட்ட தடங்கல்கள், தடைகள் இருந்துச்சு. அன்னைக்கு வந்து எம்ஜிஆர் ரிலீஸ் பண்ற அந்த படத்துக்கு தியேட்டர்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரகசிய உத்தரவெல்லாம் கூட போனது. ஆனா அதையெல்லாம் தாண்டி தான் படம் ரிலீஸ் ஆச்சு. படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதனால வந்து இந்த தடைகள் அது வந்து இருக்குது, இருக்கத்தான் செய்யும். இதை எதிர்கொண்டு தான் விஜய் ஜெயிச்சாகணும். ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில தேர்தலுக்கு முன்னாடி இந்த jananayagan படத்தை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு தான் அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து அதுல தீவிரமா வந்து எப்படியா சர்டிஃபிகேட் வாங்கணும்னு பாக்குறாங்க. தேர்தலுக்கு முன்னாடி கொண்டு வந்தாதான் இந்த படத்துல விஜய் சொல்ற தகவல் வந்து மக்களை போய் சேரும். இது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது ஒரு கமர்ஷியல் படம் தான், இது ஒரு விஜய் படம் தான். ஆனா அந்த விஜய் படத்துல விஜய் ஒரு அரசியல் ஒன்று பேசியிருக்காரு இல்லையா, அது மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க தேர்தலுக்கு முன்னாடி கொண்டு வந்து. ஆனா இது என்ன நடக்குது அப்படின்னா, ஒருவேளை இந்த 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 தடைகள் நீண்டுகிட்டே போனா, நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா தீர்ப்பு ஒருவேளை தயாரிப்பு நிறுவனத்துக்கு சாதகமா வந்தா கூட அவங்க வந்து censor board சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா அங்க மறுபடியும் இந்த வழக்கு நீண்டுகிட்டே போனா அங்க சுப்ரீம் கோர்ட்லயும் என்ன சொல்லுவாங்க, அதை மறு தணிக்கை வந்து பார்த்ததுக்கு அப்புறம் சர்டிபிகேட் கொடுத்துருங்கன்னு சொன்னாங்கன்னா அப்ப நீண்டுகிட்டே போற ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா, இப்ப தேர்தல் பாத்தீங்கன்னா பிப்ரவரி எண்ட்லயோ இல்ல மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்லயோ தேர்தல் அறிவிப்பு தமிழ்நாட்டில் வந்துடும். தேர்தல் அறிவிப்பு தமிழ்நாட்டில் வந்துருச்சுன்னா இந்த jananayagan படத்தை வந்து விஜய் வந்து ரிலீஸ் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா, விஜய் வந்து இன்னைக்கு அரசியலுக்கு வந்து தவெகவுடைய கட்சியினுடைய தலைவராக இருக்காரு. இப்ப 234 தொகுதியிலேயே அவர் போட்டியிட போறார் அப்படின்னும் போது இது ஒரு பிரச்சார படமா ஆயிரும். அவருடைய கருத்துக்களை வந்து தேர்தல் நேரத்துல சொல்லி மக்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்ற மாதிரி ஆயிரும். அப்படிங்கிறதுனால தேர்தலுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணாத ஒரு சூழ்நிலைகள் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. பட் நாளைக்கு என்ன நடக்கும் நம்ம இப்ப கணிக்கவே முடியாது. எது வேணாலும் நடக்கலாம், மாற்றங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். தேர்தலுக்கு முன்னாடியே கூட வந்து சர்டிபிகேட் கிடைச்சி ஒரு நல்ல தேதியில படத்தை ரிலீஸும் பண்ணலாம். இல்லைன்னா தேர்தலுக்கு அப்புறம் தான் படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்னு ஒரு சூழ்நிலை உருவானா அதை ஒன்றும் பண்ண முடியாது. தேர்தலுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் பண்ண முடியும்.
ஒருவேளை இந்த மாதிரி எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை அப்படின்னும் போது ஓடிடி ஏதாச்சும் வந்து அவங்க யோசிப்பாங்களா சார், டைரக்ட் ஓடிடியில் விடலாம் அப்படின்ட்டு?
ஓடிடியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுது. ஓடிடி ரிலீஸ்க்கு போக மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று எப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த தயாரிப்பு நிறுவனம் கோர்ட்ல சொல்றாங்க 500 கோடி ரூபா நாங்கள் வந்து இந்த படத்துக்கு பணம் போட்டிருக்கோம், முதலீடு போட்டிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பெரிய நஷ்டம் இந்த சர்டிஃபிகேட் வராதனால எங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதான். அதாவது வந்து அந்த தயாரிப்பு நிறுவனம் அவங்க மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்கள்னு சொல்றாங்க, அவங்க ஒரு பில்டர்ஸ்ன்னு சொல்றாங்க. ஸோ இந்த 500 கோடி ரூபா அவங்களோட சொந்த பணமா கூட இருக்கலாம். அப்படி சொந்த பணமா இருந்தா அவங்க அதை தாங்குவாங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டு உரிமை மட்டுமே பாத்தீங்கன்னா ஒரு 107 கோடி ரூபாய்க்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்கியிருக்காங்க, பல்வேறு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்கியிருக்காங்க. அவங்க இந்த பணத்தை எப்படி முதலீடு பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அவங்க வந்து வட்டிக்கு வாங்கி தான் நிச்சயமா முதலீடு பண்ணியிருப்பாங்க. ஜனவரி 9ஆம் தேதி வருதுன்னும் போது அவங்க குறித்த நேரத்தில் படத்தை ரிலீஸ் பண்ணி அதனுடைய லாபத்தை எடுத்துட்டாங்கன்னா அந்த பிரச்சனை அவங்களுக்கு முடிஞ்சிடும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தியேட்டர் ஓனர்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு டெபாசிட் கொடுத்துருக்காங்க. டிஸ்ட்ரிபியூட்டருக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்கிரீன் தியேட்டர்ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு 1000 ஸ்கிரீன் இருக்குன்னா அந்த தியேட்டருடைய கெப்பாசிட்டி, அந்த ஊரோட மதிப்பு இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 30 லட்சம் 20 லட்சம் டெபாசிட் வாங்குவாங்க. அந்த டெபாசிட் எப்படின்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுப்பாங்க.
அந்த டெபாசிட் படம் ஓட ஓட முதல்ல அந்த தியேட்டர் ஓனர் அந்த டெபாசிட் காசை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வர லாபத்துல தான் வந்து டிஸ்ட்ரிபியூட்டரும் தியேட்டர் ஓனரும் பிரிச்சுப்பாங்க. இது வழக்கமாக நடக்கிறது. அவங்களும் பார்த்தீங்கன்னா வட்டிக்கு வாங்கி தான் கொடுத்துருப்பாங்க. இப்படி வந்து பல தரப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட சம்பந்தமா வட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்கிறதுனால பல பிரச்சனைகள் இதுல உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த பல பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் என்னதான் இருந்தாலும் இந்த சிக்கல் வந்து தீர்க்கப்படாம இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதாவது இந்த ஓடிடிக்கு கொடுக்கறதுல இந்த சிக்கல் ஒன்று இருக்கு. அதாவது 500 கோடி ரூபா வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. 500 கோடி ரூபா முதலீடு பண்ணியிருக்காங்கன்னும் போது ஓடிடி வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 115 கோடியோ 120 கோடியோக்கு வாங்கியிருக்காங்க அமேசான் பிரைஸ். அதிகபட்சம் நாங்கள் டைரக்ட் ஓடிடி கொடுக்குறோம்னா கூட என்ன கொடுப்பாங்க, ஒரு 150 கோடி ரூபா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு 170 கோடி ரூபா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு மேல ஓடிடி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தாங்காது, அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. இதுதான் வந்து அவங்களுடைய சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 350 கோடி ரூபா நஷ்டத்துக்கு வந்து ஓடிடிக்கு இந்த படத்தை கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. சரி பரவாயில்ல, நஷ்டமே ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஓடிடியில வந்து தேர்தலுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ணங்களோட அவங்க ஓடிடிக்கு கொடுத்தா கூட ஓடிடி ரிலீஸ்ன்னும் போது அங்க சில சட்டத்திட்டங்கள் இருக்கு. இப்ப சென்சார் போர்டை எதிர்த்து இவங்க வந்து சேலஞ்ச் பண்ணிட்டாங்க. இந்த படத்தை எடுத்தாங்க, ஓடிடிக்கு டைரக்டா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்படின்னா எந்த சிக்கலும் வராமல் இருந்திருக்கலாம். இன்னைக்கு சென்சார் போர்டை எதிர்த்து சேலஞ்ச் பண்ணிட்டாங்க. ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா சென்னை உயர் நீதிமன்றம், அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு, திருப்பி சென்னை உயர் நீதிமன்றத்துல பெஞ்சு இப்படின்னு சேலஞ்ச் பண்ணி போறதுனால இப்போ அவங்களுக்கு வந்து எப்படின்னா இப்ப பிரஸ்டீஜ் இஷ்யூவா போச்சு, ஈகோ பிரச்சனையா போச்சு சென்சார் போர்டுக்கு பொறுத்த வரைக்கும். இப்போ ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு பெரிய தோல்வியா தானே இருக்கும். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. இந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும் போது இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஓடிடிக்கு ரிலீஸ் பண்ண முடியுமா அப்படின்னா நிச்சயமா ரிலீஸ் பண்ண முடியாது. அதான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கின் தீர்ப்பு என்னவா இருக்குங்கிறது தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் இது ஓடிடிக்கே போக முடியும். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது ஓடிடிக்கு போயிட்டாங்கன்னா இப்போ நீதிமன்றத்துக்கும் அது வந்து ஒரு அவமானமா ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி சென்சார் போர்டுமே பார்த்தீங்கன்னா அது ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூவா பார்ப்பாங்க. ஸோ ஓடிடிக்கு போறதா ஒரு சூழ்நிலை உருவானா கூட அந்த அமேசான் பிரைம் மாதிரி ஆட்கள்லாம் கார்பரேட் நிறுவனம், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து அதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு சட்ட சிக்கல் இருக்கு அப்படின்னா அவங்க வாங்க மாட்டாங்க இந்த மாதிரி படங்களை. அதையும் மீறி வாங்கி ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட இதை எதிர்த்து ஒரு ஸ்டே போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம இந்தியாவில் இருக்கிறதுனால இந்தியாவில் வந்து அந்த சென்சார் சர்டிபிகேட் வாங்கி ரிலீஸ் பண்ணாதான் பண்ண முடியும். இந்திய சட்டப்படி பார்த்தீங்கன்னா அந்த சென்சார் சர்டிபிகேட் இல்லாமல் ரிலீஸ் பண்ண முடியாதுன்னும் போது இந்த பிரச்சனைகள் வந்து கோர்ட்ல போயிட்டு இருக்கும் போது இந்த ஓடிடியில ரிலீஸ் பண்ணக்கூடாது, இந்தியாவில் இந்தியன் டெரிட்டரியில ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்டே கூட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பலவிதமான சிக்கல் இப்போ உள்ள போய் பிரச்சனையை வந்து இழுத்துட்டாங்க. இப்போ வந்து எதிர்த்து வந்து அவங்க வந்து இப்போ போராட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில சமாதானமா போய் ஏதாவது வந்து சீக்கிரமா சர்டிபிகேட் வாங்கினா உண்டு, இல்லை கோர்ட்டு கோர்ட்டுன்னு அலைஞ்சா அது நீண்டுக்கிட்டே தான் போகும். எப்பவுமே ஒரு வழக்கு கோர்ட்டுக்கு போயிருச்சுன்னா அது நீண்டுக்கிட்டே தான் போகும். அதுக்கு தீர்வு என்னங்கிறது, அது கடைசி தீர்வு என்னங்கிறது சுப்ரீம் கோர்ட்டு தான். இருந்தாலும் அது எப்போ எவ்வளோ நாள் காலதாமம் ஆகுங்கிறத நம்ம இப்போ சொல்ல முடியாது.
எல்லாருமே jananayagan படம் பத்தி பேசிட்டாங்க. பட் முக்கியமான ஒருத்தர் வந்து விஜய் சார் இது வரைக்கும் அதை பத்தி வாயை திறக்கல. அட்லீஸ்ட் இதுக்கப்புறமா பேசுவார் சார். ஏன்னா இதுக்கப்புறம் எதுவுமே இல்லை, எல்லா சைடும் லாக்டு அப்படின்னும் போது ஓப்பன் அப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? ரசிகர்களிடையோ இல்ல பொதுமக்களிடையோ என்ன நடந்துச்சு, ஏன் பிரச்சனை அப்படின்றத ஓப்பன் அப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, என்ன நடந்துச்சுங்கிறது தான் கோர்ட்ல எல்லாருமே வந்து விவாதம் பண்ணிட்டு இருக்காங்களே. என்ன நடந்துச்சுன்னா 14 வந்து சீனை கட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதை கட் பண்ணிட்டாங்க. சில இடங்கள்ல மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதை மியூட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் சென்சார் சர்டிபிகேட் மறுக்கப்படுதுங்கிறது தான் அவங்களுடைய வாதமா இருக்கு.
அதுதான் சார். இப்ப இதான் சார்.
அதை கோர்ட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. அதான் சொல்ல வரேன், அதுதான் அவங்க வாதமா இருக்கு, அதை கோர்ட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் விஜய் என்ன ஓப்பன் அப் பண்ண முடியும்? இதுல ஏதாவது மறைமுகமா ஏதாவது ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னா அதை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருந்தா வெளிப்படுத்தலாம். ஆனா விஜய் இப்படி ஒரு பிரச்சனையில சிக்கியிருக்காரு. இன்னைக்கு பல பேர் வந்து பாத்தீங்கன்னா சினிமா துறையினரே பாத்தீங்கன்னா பல பேர் வந்து விஜய்க்கு ஆதரவா குரல் கொடுக்குறாங்க. கமலஹாசன் கூட பாத்தீங்கன்னா ஒரு குரல் கொடுத்திருக்காரு, சென்சார் சர்டிபிகேட் பண்றது தப்புன்னு. அது ஆதரவான குரலா நம்ம எடுத்துக்கலாம். நம்ம முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் அவர்கள் கூட பாத்தீங்கன்னா ஒரு குரல் கொடுத்திருக்காரு எதிர்த்து, அதையும் நம்ம ஆதரவா குரல் எடுத்துக்கலாம். பல பேர் ஆதரவா குரல் கொடுக்குறாங்க. ஆனா சம்பந்தப்பட்ட நடிகர், சம்பந்தப்பட்ட தலைவர், தவெக தலைவர் விஜய், அவருடைய படம், அவருடைய கடைசி படத்துல இவ்வளவு சிக்கல் போது அவர் எந்த வித குரலுமே கொடுக்காம மௌனமா இருக்கிறதுங்கிறது ரொம்ப வேதனையான விஷயம்தான். அதாவது இவர் அரசியலுக்கு வந்துட்டார், இனி அரசியல் பண்ணி தான் ஆகணும், இதுக்குள்ள அரசியல் இருக்கா இல்லையா அப்படிங்கிற விவாதத்துக்கு நம்ம போக வேண்டாம். ஆனா அரசியல் வந்ததுக்கு அப்புறம் இந்த பிரச்சனைகள் வருதுன்னு தெரியும் போது அதை எதிர்த்து இவர் குரல் கொடுக்கணுமா வேண்டாமா? நிச்சயமா குரல் கொடுக்கணும். ஆனா இது வரைக்கும் இவர் வந்து எந்த குரலுமே கொடுக்காம மௌனமா இருக்கிறார் அப்படின்றது அவருக்கு ஒரு பின்னடைவு தான். அதை வந்து அவர் சரி பண்ணி கூடிய சீக்கிரம் பாத்தீங்கன்னா அவர் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறத அவர் சொல்லணும். அதாவது இந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல இருக்கு. இது வந்து இந்த தயாரிப்பு நிறுவனம் தான் இந்த வழக்கை தொடுத்திருக்கு. விஜய்க்கும் இந்த படத்துக்கும், விஜய் இந்த படத்துல நடிகரே தவிர இந்த வழக்கை தொடுத்தது வந்து விஜய் கிடையாதுன்னு போது விஜய் ஏதாவது ஒரு கருத்து சொன்னா கூட அது கோர்ட் அவமதிப்பா வந்து யாரும் எடுத்துக்க முடியாது, வாய்ப்பும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவருடைய நியாயங்கள் என்னங்கிறத விஜய் சொல்லலாம், சொல்லாம இருக்கிறதுனுடைய மர்மம் என்னன்னு தெரியல.
எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ரசிகர்கள் அவங்க எப்படி சார் இருப்பாங்க? ஏன்னா ரொம்ப காலையில இருந்து ஈகரா வெயிட் பண்ணிட்டேன், ஏதாச்சும் ஒரு தீர்ப்பு வந்துரும், jananayagan release ஆகும் அப்படின்னு வந்து ரொம்ப வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசியில வந்து, ஏன்னா நிறைய முறை சுப்ரீம் கோர்ட் போகும்போது அந்த மாதிரி தான் வந்து எதிர்பார்த்து அப்புறம் ஏமாந்தாங்க. இப்போவுமே அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன். வழியெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ பேனர் சார், அவ்வளோ பேனர், அவ்வளோ கட் அவுட் வந்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து அவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க. பட் படம் இப்படி முடங்கி போறதுனால பொருளாதார ரீதியா ஒரு பக்கம் லாஸ், இன்னொரு பக்கம் வந்து மனதளவுல ஒரு பெரிய பாதிப்பு. அவங்க என்ன சார் பண்ண போறாங்க?
நான் வந்து பார்த்த வகையில் பார்த்தீங்கன்னா சென்னை தேட்டரில் இந்த உட்லாண்ட்ஸ் மாதிரி தேட்டர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பேனர் ஏற்றி கட் அவுட்லாம் வச்சுட்டாங்க. அதாவது வந்து 9ஆம் தேதி திருவிழாவாக கொண்டாடுறதுக்கு எல்லாருமே ரெடி ஆயிட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த படமே வராது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப டல் ஆயிட்டாங்க, ரொம்ப சோகமாயிட்டாங்க. எல்லார் மனசுலையும் சோகம் அப்பிக்குச்சுன்னு சொல்லலாம். இந்த பொங்கலே அவங்க கொண்டாடலை. அவங்களுக்கு இது பொங்கல் வந்து ஒரு சுவையான பொங்கலா இல்லைன்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்னன்னா விஜய் அப்படின்றவர் இன்னைக்கு தமிழ் சினிமால தவிர்க்க முடியாத ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவருக்கான ஒரு பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சதுனால ஒரு தொண்டர்கள் கூட்டம் இருக்காங்க. இது விஜயுடைய கடைசி படம் போது இந்த படம் படத்தை வந்து பார்த்து திருப்பி திருப்பி பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான மனநிலையில இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த படம் வராது அப்படின்ற ஒரு சூழ்நிலை, அது இல்லாம எப்போ வரும்னே தெரியாத ஒரு சூழ்நிலைன்னும் போது அவங்க நிச்சயமா விஜயுடைய ரசிகர்கள் அவங்களுடைய வேதனைக்கு அளவே இருக்காது. அவங்க எப்ப இந்த படம் வருதோ அன்னைக்கு தான் அவங்க பொங்கல்னு காத்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அவங்க, அதாவது ஒரு ரசிகர் பாயிண்ட் ஆஃப் வியூல பாத்தீங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த படம் தான் அவங்களுக்கு சந்தோஷம். இது நம்மளுடைய தலைவரோட படம், நம்மளுடைய நடிகருடைய படம், அதுவும் அவருடைய கடைசி படம், அதை பார்க்கணும்னு ஆர்வமா இருக்காங்க. அதை பார்க்க முடியலைங்கிற வேதனை அவங்களுக்கு இருக்கு. கூடிய சீக்கிரம் இது பிரச்சனை ஏதாவது சால்வ் ஆகி நிச்சயமா வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகி அன்னைக்கு என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு வந்து இது திருவிழா கோலமா தான் இருக்கும். அது விஜய்க்கான ஓப்பனிங்கிறது என்னைக்கு வந்தாலும் இருக்கும். விஜய்க்கு நிச்சயமா ஒரு first day first collection first opening முதல் ஒரு 4-5 நாள் எல்லாமே விஜய்க்கு அப்படியே தான் இருக்கும். அதுல எந்த மாற்றங்கிறது கிடையாது. இன்னும் சொல்ல போனா இப்போ வந்து ஒரு 1000 தேட்டர்ல வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்து பொங்கல் நேரத்துல இருந்துச்சு. அதாவது 9, 10ன்னு, அதாவது jananayagan parasakthi வர்றதுனால இப்ப தனிச்சு வரும்போது ஒரு 1000 தேட்டர்ல வர முடியும். நிச்சயமா அவங்க நினைக்கிற கலெக்ஷன் எடுக்க முடியும், நினைச்ச ரெக்கார்டை வந்து அவங்க முறியடிக்க முடியும், எல்லாமும் இருக்கு. பட் எதா இருந்தாலும் வந்து என்ன செய்யறது, சூழ்நிலை இப்படி இருக்கு. கொஞ்சம் விஜய் ரசிகர்கள்லாம் பொறுத்திருந்து தான் படத்தை பார்க்கணும்.
பொறுத்து வந்து பார்க்கலாம் சார், jananayagan வெளியாகுமா இல்லையா அப்படின்றது. உங்க தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.